அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் நம் எந்த குர்ஆன் அத்தியாயத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், நம் இன்றைக்கு மன நிம்மதியை தேடி அலைபவர்கள் இன்றைக்கு சமூகங்கள் அதிகமானவர்கள். ஆனால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்ற போது சொல்லுகின்றான், நீங்கள் ஒரு விஷயம் செய்தால் உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும் என்பதாக சொல்லுகின்றான். அது என்ன விஷயம் என்று பார்த்தால் அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லதீன ஆமனு வ தத்தும இன்னுல் குலூப விதிக்கிரில்லா அலா விதிக்கிரில்லா தத்தும இன்னுல் குலூப் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். அல்லதீன அந்த நேர்வழி பெற்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் ஆமனு ஈமான் கொண்டிருப்பார்கள். அது சொல்லிட்டு அடுத்த அல்லாஹ் சொல்லி காட்டுதான், அல்லாஹுவை அல்லாஹுவினுடைய திக்ரை கொண்டுதான் அவருடைய உள்ளங்கள் நிம்மதி அடைகின்றன. இதை சொல்லிட்டு அல்லாஹ் முக்கியமான விஷயம், இன்றைக்கு மன நிம்மதி அனைத்து இன்னைக்கு சில நபர்களிடம் மன நிம்மதி என்பதில்லை. அதை பத்தி அல்லாஹ் சொல்லுகின்றான், அலா அறிந்து கொள்ளுங்கள், பிதிக்கிரில்லாஹி தத்ம இன்னுல் குலூப் என்பதாக சொல்கின்றான். அல்லாஹுவை நினைவு கூறுவதை கொண்டு உங்களுடைய உள்ளங்கள் நிம்மதி அடையும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இன்றைக்கு பார்க்கின்றோம், சமூகங்களில் எத்தனையோ நபர்களுக்கு வாழ்க்கையில் புலம்புகின்றார்கள், வாழ்க்கையில் கஷ்டம், தன்னுடைய கணவன் மனைவிக்கு மத்தியில் கஷ்டம், தன்னுடைய பிள்ளைகளுக்கு மத்தியில சில கஷ்டங்கள், இதையெல்லாம் நீங்க வேண்டும், உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்க வேண்டும். நீங்கள் எல்லாம் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் அல்லாஹுவை நினைவு கூறுவதுதான். அல்லாஹுவை நினைவு கூறுவதை கொண்டு உங்கள் உள்ளங்கள் தூய்மையடையும், உங்கள் உள்ளங்கள் நிம்மதி பெறும் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த குர்ஆனினுடைய அத்தியாயத்தின் வாயிலாக நமக்கெல்லாம் விளக்கி காட்டுகின்றான். ஆக இனி வரும் காலங்களில் நம் எவ்வளவு கஷ்டங்கள் ஏற்பட்டாலும், நமக்கு எவ்வளவு மன கஷ்டங்கள் ஏற்பட்டாலும், அதை அல்லாஹ்வினுடைய திக்ரை கொண்டு அந்த கஷ்டத்தை நீக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.